என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திருபுவனம் அஜித்குமார் கொலை சம்பந்தமாக நேற்று நீதிமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை நீதியரசர் அவர்கள் கொலை குற்றவாளிகளுக்கு கொடுத்திருக்கிறார். அதை பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பார்க்க போறோம். வாருங்கள் அன்பு உறவுகளே. கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு திருபுவனம் காளி கோவிலின் காவலாளி அஜித்குமார் ஆறு காவல்துறை தனிப்படை காவலர்களால அடித்து கொலை செய்யப்பட்டார். லாக்அப் டெத்துன்னு சொல்ல முடியாதுங்க, அடித்து கொலை செய்யப்பட்டார். லாக்அப் டெத் அப்படின்னா இவங்க காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்து விசாரணைக்கு அஜித்குமார் ஒத்துழைக்காம அவன் எதனா தொந்தரவு கொடுத்திருந்தா அந்த நேரத்தில் இவங்க அடித்திருந்து அவன் இறந்து போயிருந்தா அது லாக்அப் டெத்து. ஆனால் அஜித்குமார் அப்படி இறந்து போகலை. அஜித்குமாரை தென்னந்தோப்புல கொண்டு போய் கட்டி வச்சு அடிச்சானுங்க, மாட்டு தொழுவத்தில் கொண்டு போய் கட்டி வச்சு அடிச்சானுங்க, இன்னொரு மாட்டு தொழுவத்தில் கொண்டு போய் கட்டி வச்சு அடிச்சானுங்க. அதே போல வாகனத்தில் அழைத்து கொண்டு போய் வாகனத்திலேயே வைத்து சரமாரி அடித்து கடைசியில் அடி தாங்க முடியாமல் தென்னந்தோப்பில் அடிக்கும் பொழுது தான் அடி தாங்க முடியாமல் நான் உண்மையிலேயே நகை எடுத்திருக்கிறேன், நகையை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு அவன் ஒப்புக்கொண்டு, எங்கடா வச்சிருக்கிற நகையை அப்படின்னு கேட்டால் கோவிலில் வச்சுக்கிறேன்னு அவன் சொல்லி, அப்புறம் வாடா காட்டுற அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கூப்பிட்டு வந்து இங்கே அடிக்கும்போது, இல்லை சார் நகை நான் எடுக்கவே இல்லை, அங்கே அங்கே என்னால் அடி தாங்க முடியல, அதனால் இங்கே வந்து அடிச்சிங்கன்னா யாருன்னா என்னை காப்பாற்றிடுவாங்கன்னு சொல்லி நானும் ஒத்துக்கிட்டேன், ஆனால் நகையை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது சார் அப்படின்னு சொல்ல, அவ்வளோ திமிரடா உனக்கு, போலீஸ்காரனே ஏமாத்துறியாடா அப்படின்னு சொல்லி மீண்டும் அங்கே சர்ற மாதிரியா இவனுங்க அடிச்சதில் கடைசியில் செத்தே போயிட்டான். கடைசியில் அடி தாங்க முடியாமல் அந்த உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்சு போயிடுச்சு. அந்த அளவுக்கு ஆறு மனித மிருகங்கள் காவல்துறை அதிகாரிகள் என்ற போர்வையில் ஒரு சாமானிய குடிமகனை, தன்னுடைய தேசத்தின் குடிமகனை ஒரு அரசே கொன்னுடுச்சுன்னு தான் சொல்லணும். தன்னுடைய தேசத்தின் குடிமகனை காப்பாற்ற வேண்டிய அரசு குடிமகனை கொன்று விட்டது. ஆனால் இதுவரைக்கும் அதற்கு நீதி கிடைக்காம நீதிமன்றத்தில் போராடி கொண்டிருக்கிறார் அஜித்குமாரினுடைய தாயாரும் அவருடைய நண்பர்களும் சில சமூக ஆர்வலர்களும். அந்த அடிப்படையில் நேற்று அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்த பொழுது இந்த கொலை குற்றவாளிகள் போலீஸ்காரனுங்க ஆறு பேர் ஜெயிலில் இருக்கானுங்க இல்லையா, பிரபு, மணிகண்டன் உட்பட ஆறு பேர் இருக்கானுங்க இல்லையா, இந்த ஆறு பேருக்கும் பெயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்கார். நீதியரசர் ஸ்ரீமதி அவர்கள் இந்த ஆறு பேரும் இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இவனுங்களுக்கு பெயிலே கிடையாது, இவனுங்க உள்ளவே கிடந்து சாகட்டம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆறு பேருக்கும் பெயிலே கிடையாது, இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இவர்களுக்கு பெயில் என்பதே கிடையாது. திருமதி நீதியரசர் ஸ்ரீமதி அவர்கள் மிக காட்டமாக பேசியிருக்கிறார் நேற்று. அது மட்டும் இல்லை, டிஎஸ்பி சண்முகசுந்தரம் ஏன் இன்னும் டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தை கைது செய்யவில்லை என்ற கேள்வியை காவல்துறையை நோக்கி கடுமையாக எழுப்பியிருக்கிறார் நீதியரசர் ஸ்ரீமதி அவர்கள். என்ன, இந்த ஆறு பேரும் தான் அஜித்குமாரை கொண்டு போய் அடிச்சு கொன்னானுங்க. யார் இந்த ஆறு பேரு? சிறப்பு தனிப்படை காவலர்கள். இந்த ஆறு தனிப்படை போலீஸ்காரரையும் அஜித்குமாரை அடிக்க சொல்லி, அடித்து விசாரிக்க சொல்லி அனுப்பியது யாரு? டிஎஸ்பி சண்முக சுந்தரம். டிஎஸ்பி சண்முக சுந்தரம் சொல்லி தான் இந்த தனிப்படை காவலர்கள் போயிட்டு அஜித்குமாரை அழைத்து கொண்டு போய் விசாரணைங்கிற பேர்ல காவல்துறையில நடக்கல விசாரணை, தவறான நம்பர் பிளேட்டு கொண்ட வாகனத்தை கொண்டு போய் அதில் அஜித்குமாரை கொண்டு போய் இவனுங்க எங்கெல்லாம் கொண்டு போகணும்னு நினைச்சாலும் அங்கெல்லாம் கொண்டு போய் அஜித்குமாரை அடிச்சிருக்கானுங்க. மனிதனை மிருகத்தை விட கேவலமாக தாக்கியிருக்கானுங்க. இவனுங்க மனிதர்கள் கிடையாது, மனிதர்கள் என்ற போர்வையில இருக்கின்ற மிருகங்கள் இவனுங்க. இவனுங்களுக்கு காவல்துறை என்ற போர்வை அவ்வளவுதான். இவனுங்களுக்கு காவல்துறை என்ற போர்வை தானே தவிர இவனுங்க உண்மையிலேயே மனிதர்கள் கிடையாது, மிருகம். ஒருவன் உண்மையிலேயே குற்றவாளியா இருந்தா கூட அவர்களை விசாரிக்க வேண்டிய ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையை தவறி விசாரித்தா அதுவே மிகப்பெரிய குற்றம். அவனை விசாரிக்க வேண்டிய கடமை தான் இவங்களுக்கே தவிர அவனை கொலை பண்ண வேண்டிய கடமை இவங்களுக்கு கிடையாது. காவல்துறை அதிகாரிகளுக்கு விசாரணை நடத்துவதற்குத்தான் அனுமதியே தவிர கொலை செய்வதற்கு அனுமதி கிடையாது. இவர்களை கொலை செய்வதற்கு அனுமதி கொடுத்தாரா டிஎஸ்பி சண்முக சுந்தரம்? அப்ப அப்போ சண்முக சுந்தரத்தை ஏன் இதுவரையில் நீங்க கைது செய்யல அப்படின்னு நீதிபதி அவர்கள் காட்டமாக பேசியிருக்கிறார் நேற்று. ஏன் இது வரைக்கும் சண்முக சுந்தரத்தை கைது செய்யல நம்ம கேட்கிறோம். ஒரு இப்ப சாமானிய மக்களின் குரலுங்க இது. ஏன் இது வரைக்கும் சண்முக சுந்தரத்தை கைது செய்யல? அடித்து கொன்ற ஆறு காவலர்களை கைது செய்து உள்ள போட்டாச்சு. ஆனால் இவர்கள் அடித்து கொள்ளுவதற்கு காரணமாக இருந்த டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தை ஏன் இது வரைக்கும் கைது செய்யல? இதைத்தான் நேற்று நீதியரசர் ஸ்ரீமதி அவர்கள் காட்டமாக பேசியிருக்கிறார் நீதிமன்றத்தில். அதே வேளையில இந்த வழக்கினுடைய ஆணி வேறு நிக்கிதா. யார் இந்த நிக்கிதா? இப்போ நிக்கிதா ஒரு வழக்கு கொடுத்து அந்த வழக்கின் அடிப்படையில தான் அஜித்தை விசாரிச்சாங்க. நிக்கிதா யாரு? நிக்கிதாவுக்கும் அஜித்துக்கும் என்ன உறவு, எப்படி தொடர்பு? நிக்கிதா அஜித் மேலே இந்த வழக்கை கொடுப்பதற்கு காரணம் என்ன? அதுவும் வழக்கு வாய்மொழி வழக்கு, எந்த பொறுப்பும் இல்லை. திருபுவனம் காவல் நிலையத்தில் போயிட்டு வாய்மொழியாக ஒரு வழக்கு கொடுக்குறாங்க. அதன் பேரில் அஜித்தை அழைத்து விசாரணை செய்து அனுப்பி விடுகிறார்கள். அதே வழக்கில் டிஎஸ்பி சண்முக சுந்தரம் அந்த வாய்மொழி வழக்குக்கே தான் இந்த தனிப்படை காவலர்களை அனுப்பி வைக்கிறார். அதன் பிறகு இந்த வாய்மொழி வழக்குக்கு தான் அஜித் குமாரை இவர்கள் அழைத்து கொண்டு போய் அடிச்சு கொல்றாங்க. அப்போ இந்த வழக்கை கொடுத்த இந்த நிக்கிதா யாரு? நிக்கிதாவிற்கும் அஜித்துக்கும் என்ன பிரச்சனை? நானும் எங்கள் அம்மாவும் கோவிலுக்கு வந்தோம். எங்கள் அம்மா வந்துட்டு கோவிலில் உள்ளே போகிறதுக்கு நடக்க முடியாது, அதனால் வா ஒரு வண்டி கேட்டோம், தள்ளிக்கிட்டு போகிற வண்டி. அந்த வண்டியை கொண்டு வந்து கொடுத்ததுக்கு இவன் ஐநூறுரூவா கூலி கேட்டான். நான் நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறேன்னு சொன்னேன், ஒத்துக்கலை. அதுக்கு என்கிட்ட சண்டை போட்டான், வாதம் பண்ணான்.
இப்படிதான் வந்துட்டு அஜித் மேலே இந்த குற்றம். அதன் பிறகு இவன் காரை வந்துட்டு பார்க் பண்ண சொல்லி கொடுத்தேன். அப்போ காரில் வந்துட்டு நான் ஒன்பது பவன் நகையை வச்சிருந்தேன். அந்த நகையை இவன் பார்க் பண்ண போகும்பொழுது அந்த நகையை இவன் எடுத்துன்னு வந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நிகிதா கொடுத்த வழக்கு. அந்த வழக்கின் அடிப்படையில் தான் அஜித்தினுடைய கொலை நடந்தது. ஆனால் இப்போ சிபிஐ வந்துட்டு சிபிஐனுடைய விசாரணையில் நிகிதா காரில் நகையும் இல்லை, அஜித் குமார் அந்த நகையும் எடுக்கல, நிகிதா நகை இல்லை, நகை திருடு போய்விட்டது என்று கொடுத்த வழக்கே பொய் வழக்கு அப்படின்னு சொல்லி சிபிஐ வந்துட்டு ஆதாரப்பூர்வமாக கோர்ட்டில் சொல்லியிருக்கு. நிகிதா கொடுத்த வழக்கே பொய் வழக்கு அப்படின்னு ஆயிப்போச்சு. அஜித் குமாரினுடைய கொலையின் ஆணி வேறு நிகிதா. நிகிதாவை தொடங்கி தான் இந்த ஆறு தனிப்படை காவலர்கள், டிஎஸ்பி சண்முக சுந்தரம் இவ்வளவு பேரும் உள்ள வராங்க. அப்போ சண்முக சுந்தரத்துக்கு மேலே இருக்கிற சாருங்க யாரு? இதுதான் கேள்வி. இப்போ நகையே இல்லை, பொய் புகார் அஜித் மேல கொடுத்துருக்காங்க. அஜித் மேல இந்த பொய் புகார் கொடுப்பதற்கான காரணம் யாரு? அதுவும் நிகிதாவுக்கும் அஜித்துக்கும் என்ன தொடர்பு? நிகிதா வந்துட்டு ஏன் அஜித் மேல கொடுக்கணும்? அஜித் வந்துட்டு சாதாரண ஒரு காவலாளி, அவன் மேல நிகிதா இந்த வழக்கு கொடுக்க காரணம் என்ன? ஏற்கனவே நம்ம பல முறை இந்த வழக்கை பற்றி நம்ம பேசியிருக்கோம். திருபுவனம் காளி கோவிலில் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சர், அவர் மூலமாக தேர்தலுக்கு செலவு செய்யறதுக்கு பல நூறு கோடிகளை கொண்டு போய் கோவிலுக்குள்ள பதுக்கியிருக்காங்க. அந்த பணத்தை வந்துட்டு அஜித் குமார் பார்த்துட்டான், கேள்வி கேட்டிருக்கான். அது கேட்டதுனால தான் வந்தது பிரச்சனை. இவன் ஒரு காவலாளி, நான் இதை பார்த்துட்டான், பிறகு இதை சார்ந்து எதனா பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லி அவனை இங்கிருந்து ஒன்று வெளியேற்றணும், இல்லை இவனை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணி திட்டம் போட்டு இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அதனால தான் உடனடியாக எங்கிருந்தோ ஒரு நபர் உள்ள வந்து நிக்கிதான்ற பேர்ல ஒரு பொய் புகாரு, அந்த பொய் புகாருக்கு உடனடியாக ஆறு தனிப்படை காவலர்கள், அதற்கு ஒரு டிஎஸ்பி, அந்த டிஎஸ்பிக்கு உத்தரவு போட்ட மேலதிகாரி யாரு, அந்த மேலதிகாரிக்கு உத்தரவு போட்ட அந்த அரசியல்வாதி யாருன்னு பல பேர் வந்துட்டு இந்த வழக்கில் உள்ள வர போறாங்க. அஜித்குமாரினுடைய வழக்கு முடிவதற்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆகணும் நம்ம உறுதியா இறுதியா சொல்ல முடியாது. வழக்கு இந்த வழக்கினுடைய விசாரணை முடிந்து தீர்ப்பு வெளி வரும்பொழுது திமுக ஆட்சியில் இருக்காது. ஆனா திமுகவும் ஆட்சியில் இருக்காது, அந்த அமைச்சர்கள் எல்லாம் வந்துட்டு முன்னாள் அமைச்சர்கள் ஆயிடுவாங்க. ஆனா இப்போ அதிகாரத்தில் இருக்கின்ற அதிகாரிங்க அதிகாரிகளாக தான் இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலான அரசு அதிகாரிகள், காவல்துறையில் இருக்கின்ற பெரும்பாலான உயர் அதிகாரிகள், பல ஐஏஎஸ் அதிகாரிகள், பல ஐபிஎஸ் அதிகாரிகளும் இந்த வழக்கில் உள்ள வர போறாங்க. இவர்களுக்கு மேலே சில அமைச்சர்களும் சிக்க போறாங்க. மிகப்பெரிய அரசியல் புள்ளிகள் எல்லாம் இந்த வழக்கில் சிக்க போறாங்க. யாருக்கெல்லாம் ஜெயில் கிடைக்க போகுதுன்னு தெரியாது. ஆனால் அஜித் குமாரினுடைய மரணம் வந்துட்டு லாக்அப் டெத் அப்படின்னு நீதிமன்றத்தில் சொன்னாலும் அஜித் குமாரினுடைய மரணம் என்பது கொலை, அது லாக்அப் டெத்தே கிடையாது. உண்மையிலேயே திட்டமிட்டு இந்த கொலையை தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறது.
தமிழ்நாடு அரசு, அரசு துறை சார்ந்த நிர்வாகம் தான் திட்டமிட்டு அஜித்தை கொன்றிருக்கிறது. இது வழக்கு விசாரணை எப்பொழுது முடியும், இதனுடைய இறுதி தீர்ப்பு எப்போ வெளியே வரப்போகுதுன்னு தெரியல. காரணம் என்னன்னா, நீதிமன்றங்கள் வேகமாக செயல்பட்டாலும் நீதிமன்றங்களை சுற்றி இயங்குகின்ற இந்த வளையம் இருக்குல்ல, அதிகார வளையம், இதுக்கெல்லாம் மிகப்பெரிய கட்டுப்பாடுகள் இருக்கு. அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் உடைத்து இந்த தீர்ப்பு வெளியே வரணும்னா அதற்கு உண்மையிலேயே நாட்கள் கடந்து போகும்னு நான் நினைக்கிறேன். என்ன நடக்கும்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அன்பு உறவுகளே. ஏன்னா நிகிதாவை இந்த வழக்கில் கைது செய்ய சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. எப்போ நிகிதாவை கைது செய்ய போகிறீர்கள் என்று நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. அதற்கு சிபிஐ அதிகாரிகள் அதற்கான ஆவணங்களை நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறோம், வெகு விரைவில் அதுவும் நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து கைது நிகிதா, டிஎஸ்பி சண்முகசுந்தரம் ரெண்டு பேரும் சிறைக்கு உள்ள போக போறாங்க. அது எப்பொழுது என்பதை நாமும் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நிகிதா, டிஎஸ்பி சண்முகசுந்தரத்தின் கைது எப்பொழுது நடக்கப் போகிறது என்பதை நாமும் உங்களைப் போலவே எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.